Hi friends, welcome to Three Rose Kitchen. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா மிளகாய் பஜ்ஜி தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் மிளகாயை இந்த மாதிரி நறுக்கி கீறி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கடலை மாவு ஒரு கப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு கையளவு அரிசி மாவு. இப்போ நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாயை இந்த பேட்டரில் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாங்க. ஆக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. எல்லா பஜ்ஜியும் போட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ கிறிஸ்பியான மிளகாய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரா ரெடி ஆச்சு.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பஜ்ஜியும் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. சூடான சுவையான காரசாரமான மிளகாய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.